السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய தப்சீர் வகுப்பிலே சூரத்துல் பக்கராவினுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய வகுப்பிலே நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வசனத்திற்கான விளக்கத்தை நாம் பார்க்கலாம். இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ் ஃபஇன் உஹ்ஸிர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك فإذا أمنتم فمن تمتع بالعمرة إلى الحج فما استيسر من الهدي فمن لم يجد فصيام ثلاثة أيام في الحج وسبعة إذا رجعتم تلك عشرة كاملة ذلك لمن لم يكن أهله حاضر المسجد الحرام واتقوا الله واعلموا أن الله شديد العقاب. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா ஹஜ் உம்ராவினுடைய சில சட்டங்களை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். குறிப்பாக நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வசனத்திலிருந்து தொடர்ச்சியாக இருநூற்றி இரண்டாவது வசனம் வரைக்கும் அல்லாஹு தஆலா ஹஜ்ஜை பற்றி பேசுகிறார். இவற்றை இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம். இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹுக்காக வேண்டி நிறைவு செய்யுங்கள், பூரணப்படுத்துங்கள். இந்த வசனத்தில் ஹஜ்ஜும் உம்ராவும் நமக்கு மார்க்கமாக்கப்பட்டிருப்பதை அல்லாஹு தஆலா உணர்த்துகிறார். உண்மையிலேயே முஸ்லிம்களின் மீது ஹஜ் கடமையாக்கப்பட்டு பட்டது ஹிஜ்ரி ஒன்பதாவது ஆண்டு ஆமுல் வஃபூத் என்று சொல்கிற அந்த ஒன்பதாவது ஆண்டில்தான் ஹஜ் கடமையாக்கப்பட்டது. அதிகமான உலமாக்களுடைய கருத்துப்படி சூரத்து ஆல இம்ரானுடைய தொன்னூற்றி ஏழாவது வசனம் வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா என்று வரக்கூடிய அந்த வசனத்தை அடிப்படையாக வைத்துத்தான் ஹஜ் கடமையாக்கப்பட்டது. இந்த ஹஜ் கடமையாக்கப்பட்ட வசனம் இதுதான் என்று அதிகமான அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். மூன்றாவது அத்தியாயத்தின் தொன்னூற்றி ஏழாவது வசனம். இந்த இடத்திலே பக்கராவினுடைய நூற்றி தொன்னூற்றி ஆறாவது வசனத்தில் அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லா, ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹுக்காக நிறைவு செய்யுங்கள், பூரணப்படுத்துங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்வதிலிருந்து ஒருவர் ஹஜ்ஜுக்கு அல்லது உம்ராவுக்கு இஹ்ராம் அணிந்து விட்டால் அவர் ஹஜ்ஜையும் உம்ராவையும் பூரணப்படுத்த வேண்டும். இடையில விட்டுட்டு வர முடியாது. இப்போ சில இபாதத்துகள் இருக்கின்றன, அவற்றிலே நம்ம இடையில விட்டுட்டு போகலாம். இப்போ குறிப்பாக நஃபிலான வணக்கங்கள், இப்போ நோன்பு என்றால் நஃபிலான நோன்பை பொறுத்தவரையில் நாம் ஒரு விருந்து நோக்கத்தோடு, வலிமா நோக்கத்தோடு நோன்பை விடலாம், அல்லது ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்காக அந்த நோன்பை விடலாம் என்கிற அனுமதி இருக்கிறது. ஆனால் உலமாக்கள் சொல்கிறார்கள், ஹஜ்ஜோ உம்ராவோ, அது ஃபர்தான ஹஜ்ஜாக உம்ராவாக இருந்தாலும் சரி, அல்லது சுன்னத்தான ஹஜ்ஜாக உம்ராவாக இருந்தாலும் சரி, அதற்குள் நுழைகிற ஒருவர் இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜை உம்ராவை ஆரம்பிக்கிற ஒருவர் அதை இடைநடுவில் விட முடியாது. அவர் அதை பூர்த்தி செய்ய வேண்டும், நிறைவு செய்ய வேண்டும். அதை இந்த வசனம் வலியுறுத்துகிறது என்று சொல்கிறார். அதே நேரத்தில் அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஇன் உஹ்சிர்தும், அந்த கடமையை நீங்கள் பூரணப்படுத்த முடியாமல் போனால் தடுக்கப்படுறது. தடுக்கப்படுறது என்பது ஒன்று எதிரிகளால் தடுக்கப்படுவதாக இருக்கலாம், அல்லது நம்முடைய உடல் நிலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால், நோய்கள் போன்றவற்றினால் இருக்கலாம். அப்படி இருந்தால் ஃபைன் உஹ்சிர்தும், நீங்கள் தடுக்கப்பட்டால், ஃபமஸ்தைசர மினல் ஹதி, உங்களால் முடியுமான உங்களுக்கு சாத்தியமான ஹதியை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்ப ஹதி என்று சொல்வது, அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விளக்கங்களை தந்திருக்கிறார்கள்.
அதாவது சாரி ஹதி என்று சொல்வது பிராணிகளை அறுப்பது. ஒரு ஒரு பிராணியை அறுப்பது தான் ஹதியாக இருக்கிறது. ஆனால் இங்கே அல்லாஹு தஆலா நமக்கு தடை ஏற்பட்டால், இது குறிப்பாக ஹுதைபியா சம்பவத்தை தொடர்படுத்தி இதை நாம் புரிகிற போது இன்னும் இலகுவாக நமக்கு புரியும். உம்ரா, அதுவும் வாஜிபான உம்ராவை நிறைவேற்றுவதற்காக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தபோதுதான் ஹுதைபியாவில் வைத்து தடுக்கப்பட்டார்கள் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டிலே. இப்போ தடுக்கப்பட்ட போது அவர்களால் உம்ரா நிறைவேற்ற முடியாது என்கிற நிலை வந்தது. எனவே அவர்கள் கொண்டு வந்த பிராணிகளை அந்த இடத்திலே அறுக்குமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கட்டளையிட்டு அவர்களும் அறுத்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக ஒருவர் நியத்து வைத்து ஹராம் அணிந்து அவர் வந்து அதை பூரணப்படுத்த முடியாமல் போனால் அவரால் சாத்தியமான பிராணியை அதற்கு பதிலாக பரிகாரமாக அவர் கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சுட்டி காட்டுகிறார். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அப்போ உம்ரா ஹஜ்ஜிக்கு போனால் நம்ம அது ஃபர்லான ஹஜ்ஜாக இருந்தாலும் ஃபர்லான உம்ராவாக இருந்தாலும் அல்லது சுன்னத்தான ஹஜ்ஜாக இருந்தாலும் சுன்னத்தான உம்ராவாக இருந்தாலும் கம்ப்ளீட் பண்ண வேண்டும். தடுக்கப்பட்டால் ஒன்று எதிரிகளால் அல்லது உடல் பிரச்சனைகளால் அல்லது நம்முடைய பொருளாதாரம் மிஸ் ஆயிட்டு கொண்டு போன பணம் தொலைந்து விட்டது என்கிற காரணங்களினால் கம்ப்ளீட் பண்ணுவதை விட்டும் நாம் தடுக்கப்பட்டால் நாம் ஃபிதி ஹதி கொடுக்க வேண்டும் என்பது இங்கே நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. அடுத்ததாக வஅத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத் லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹுக்காக நிறைவேற்றுங்கள், பூரணப்படுத்துங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்வதிலிருந்து இஹ்லாஸினுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹு தாலா வலியுறுத்துகிறார். பொதுவாக எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அந்த இபாதத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவனுக்காக வேண்டி அதை செய்யப்பட வேண்டும். அதிலே முகஸ்துதி, பெருமை கலந்துவிடக்கூடாது, அல்லது உலக லாபங்களை அடைவது வந்துவிடக்கூடாது. நன்றாக இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு இபாதத்தை செய்கிற போதும் அந்த இபாதத்தில் இஹ்லாஸ் என்ற அல்லாஹுக்காக என்ற தூய எண்ணம் மிக உறுதியாக நூறு வீதம் இருக்க வேண்டும். நம்முடைய இபாதத்தில் ரியா என்று சொல்லுகிற முகஸ்துதியோ அல்லது பெருமையோ அல்லது உலக லாபங்களை அடைந்து கொள்கிற எண்ணமோ வந்துவிடவே கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
ஒரு மனிதன் தன்னுடைய இபாதத்தை ஆரம்பிக்கிற போது இந்த எண்ணங்களோடு அந்த இபாதத்தை ஆரம்பித்தால், ரியா அல்லது பெருமை அல்லது உலக லாபத்தை அடைந்து கொள்ளுதல் என்கிற எண்ணத்தோடு அந்த இபாதத்தை ஆரம்பித்தால், கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அந்த இபாதத் பாத்திலாகிவிடும். அது ஷிர்குல் அஸ்கராக மாறும். நம்முடைய முகத்திலே நாளை மறுமையிலே கசக்கி சுருட்டி அந்த இபாதத் எறியப்படும். அல்லாஹ் நம் அனைவரையும் அந்த நிலையிலிருந்து பாதுகாக்க வேண்டும். இஹ்லாஸான நீயத்தோடு நாம் ஒரு இபாதத்தை ஆரம்பித்து இடையிலே முகஸ்துதி பெருமை வருகிறது, வேறு எண்ணம் வருகிறது என்றால், இடையில் ஆரம்பித்து முடியும் வரைக்கும் அது வந்துவிட்டால் அந்த இபாதத்தும் பாத்திலாகிவிடும். முகஸ்துதி பெருமை என்கிற அந்த நோய், அந்த ஆபத்து அந்த இபாதத்தை முழுமையாக அழித்துவிடும். மூன்றாவது நிலை, ஒருவர் அல்லாஹுக்காக என்ற இஹ்லாஸான நோக்கத்தோடு ஆரம்பிக்கிறார். இடையிலே அவருக்கு ரியா வருகிறது, ரியாண்டா முகஸ்துதி வருகிறது. அவர் உடனே ரியலைஸ் பண்ணுகிறார், முகஸ்துதி வருகிறது, நோக்கம் மாறுகிறது என்பதை அடையாளம் காணுகிறார். உடனே அதிலிருந்து மீண்டு மீண்டும் அல்லாஹுக்காக என்ற எண்ணத்தை புதுப்பித்து கொண்டு தொடர்கிறார். இவருடைய அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். முக்கியமான மூன்று நிலைகளை நாம் இங்கே பார்த்திருக்கிறோம். ஒன்று, அல்லாஹுக்காக என்று ஆரம்பித்து அல்லாஹுக்காக என்று முடிப்பது. இதுதான் நாம் செய்கிற இபாதத்தில் அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்ப்பது. இரண்டாவது, அல்லாஹுக்காக என்று ஆரம்பித்து இடையிலே முகஸ்துதி வந்து முடியும் வரைக்கும் முகஸ்துதி தொடர்வது, இந்த இபாதத்தை அல்லாஹ் நிராகரித்து விடுவார். மூன்றாவது, அல்லாஹுக்காக என்று ஆரம்பித்து இடையிலே முகஸ்துதி வந்து முகஸ்துதி வந்து விட்டது என்பதை புரிந்து கொண்டு தௌபா செய்து, அதாவது மனதால் ரியலைஸ் பண்ணி மீண்டும் இஹ்லாசுடைய நிலைக்கு வந்து கடைசி வரைக்கும் இஹ்லாசோடு செய்தால் அந்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். இது மூன்று நிலைகள். அதே நேரத்தில் முகஸ்துதியோடு ஒரு இபாதத் ஆரம்பிக்கப்படுமாக இருந்தால் அந்த இபாதத்தை அடியோடு அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இது நான்காவது நிலையாகும். அல்லாஹு தஆலா அந்த முதல் நிலையில் இஹ்லாசோடு ஆரம்பித்து இஹ்லாசோடு அந்த இபாதத்தை முடிப்பதற்கு நாம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எனவே அல்லாஹுக்காக என்கிற அந்த வஅத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லா, அல்லாஹுக்காக ஹஜ்ஜை உம்ராவையும் பூரணப்படுத்துங்கள், நிறைவு செய்யுங்கள் என்கிற இந்த வசனத்திலிருந்து இஹ்லாஸ் நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் வேறு வசனங்களை ஆதாரமாக வைத்து இரண்டாவது நிபந்தனையாகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறையில் நம்முடைய இபாதத்தை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதும் இபாதத்தில் உள்ள முக்கியமான ஒரு நிபந்தனை ஆகும். எப்போதும் இதை நாம் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளும். நல்லதுதானே செய்கிறோம் என்று நாம் நினைத்தபடியெல்லாம் செய்யக்கூடாது. அல்லாஹுக்காகத்தானே செய்கிறோம் என்கிற அந்த எண்ணத்தோடு நாம் நினைத்தபடியெல்லாம் அமல் செய்யக்கூடாது. இதைத்தான் நம்ம வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களில் ஒரு சாரார் அல்லாஹுக்காக செய்கிறார்கள், ஆனால் அல்லாஹுடைய தூதர் காட்டிய முறையை கண்டுகொள்ளாமல் போகிறார்கள். அவனுடைய நோக்கம் நல்லம், ஆனால் வழிமுறை பிழையானது. அப்படி அல்லாஹுடைய தூதர் காட்டாத முறையில் அல்லாஹுக்காக செய்தாலும் அல்லாஹு தஆலா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு மிக தெளிவாக சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லா என்று சொல்லக்கூடிய இந்த பகுதி நமக்கு இந்த விஷயங்களை உணர்த்துகிறது. இப்போ நீங்கள் தடுக்கப்பட்டால் உங்களுக்கு முடியுமான சாத்தியமான ஹதியை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறார். அப்ப இங்கே சாத்தியமான முடியுமான என்பதிலிருந்து அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தின் இலகுத்தன்மையை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதனுடைய இயல்பை தாண்டிய சட்டங்களை அவனுக்கு சொல்வதில்லை. இது இஸ்லாத்தின் சிறப்பம்சங்களில் ஒன்றாகும். நம்மை வருத்தி கொண்டு நாம் அல்லாஹுவை வணங்க வேண்டும், நெருங்க வேண்டும் என்கிற நிலை இஸ்லாத்தில் கிடையாது. யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். அல்லாஹு தாலா உங்களுக்கு இலகுவையே விரும்புகிறான், கஷ்டத்தை அவன் நாடுவதில்லை. வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ். இந்த மார்க்கத்தில் அவன் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தவே இல்லை என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். இது முக்கியமாக நாம் புரிய வேண்டிய ஒரு பகுதியாகும். இப்போ அல்லாஹு தாலா இங்கும் என்ன சொல்கிறான்? நீங்கள் உம்ராவுக்கு ஹஜ்ஜிக்கு நியத் வைத்து ஹராம் அணிந்து செல்கிறீர்கள், ஆனால் நோய் காரணமாகவோ அல்லது எதிரிகளாலோ அல்லது உங்களுடைய பணம் பொருளாதாரம் தொலைந்து விட்ட காரணத்தினாலோ நீங்கள் உம்ராவை ஹஜ்ஜை பூரணப்படுத்த முடியாமல் தடுக்கப்பட்டால் அதற்கு பதிலாக நீங்கள் ஹதி கொடுக்க வேண்டும், குர்பானி கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லும்போது முடியுமானதை என்று சொல்கிறார். முடியல என்றால் கடமை இல்லை.
ஒருவருக்கு எதிரியால் தடு ஒருவர் எதிரியினால் உம்ராவை ஹஜ்ஜை கம்ப்ளீட் பண்ண முடியாமல் தடுக்கப்படுகிறார், அல்லது நோய் காரணமாக தடுக்கப்படுகிறார், அல்லது பொருளாதாரம் மிஸ் ஆனதனால் தடுக்கப்படுகிறார். ஆனால் ஹதி கொடுப்பதற்கு கையில் ஒன்றுமில்லை, நோ இஷ்யூ, அவர் மீது குற்றமில்லை. வத்தகுல்லாஹ மஸ்ததாத்து, உங்களால் முடியுமானவரை அல்லாஹ்வை நீங்கள் தக்வா செய்து கொண்டால் போதும் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். வலா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உஸ்அஹா, ஒரு ஆத்மாவை அதனுடைய சக்திக்கு மீறி அல்லாஹ் பொறுப்புகளை கொடுப்பதில்லை என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், வலா தஹ்லிகு ருஊசக்கும் ஹத்தா யப்லுகல் ஹத்யு மஹில்லா. உங்களுடைய குர்பானி அறுக்கிற இடத்தை சென்றடைகிற வரைக்கும் நீங்கள் உங்களுடைய தலைமுடிகளை மழிக்க வேண்டாம் என்று சொல்கிறார். அப்ப இது இஹ்ராமுடைய ஒரு சட்டம். ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக இஹ்ராம் அணிகிற ஒருவர் இஹ்ராம் அணிந்தால் முடி இறக்கக்கூடாது. இதை அல்லாஹ் நேரடியாக இங்கே சொல்கிறார். இப்போ முடி என்பது தலையில் உள்ளது. வலா தஹ்லிகு ருஊசக்கும், அல்லாஹ் தலையில் உள்ள முடிகளைத்தான் இங்கே சொல்கிறான். ஆனால் இதை ஆதாரமாக வைத்து உலமாக்கள் உடம்பில் உள்ள எந்த ஒரு முடியையும் இறக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். இஹ்ராம் அணிந்த ஒருவர் அது மர்ம அதை பிரைவேட் ஏரியாவில் இருக்கக்கூடிய உரோமங்களாக இருக்கலாம், அல்லது ஆம்பிட் போன்ற பகுதிகளிலே, அக்குள் போன்ற பகுதிகளில் இருக்கிற உரோமங்களாக இருக்கலாம், மீசையாக இருக்கலாம், தாடியாக இருக்கலாம். எதையுமே இஹ்ராம் அணிந்திருக்கிற ஒருவர் எடுத்துவிடக்கூடாது என்பதை இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அதே போலதான் இஹ்ராம் அணிந்திருக்கிற ஒருவர் நகத்தையும் எடுக்கக்கூடாது என்பதையும் இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்துத்தான் உலமாக்கள் சொல்லுகிறார்கள் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அப்போ அன்புள்ள சகோதர சகோதரிகளை, நாம் இஹ்ராம் அணிந்தால் அந்த குர்பானி கொடுக்கிற இடம் வரும் வரைக்கும், அதாவது துல் ஹஜ்ஜினுடைய பத்தாவது நாள் வரும் வரைக்கும் முடியிறக்குவதோ அல்லது உரோமங்களை அகற்றுவதோ கூடாது என்பதை இந்த வசனத்திலிருந்து உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் பிஹி அதம் மின் ரஅசிஹி ஃபஃபிதியத்தும் மின் சியாமின் அவ் சதகத்தின் அவ் நுசுக். இப்போ நீங்கள் இஹ்ராம் அணிந்து விட்டால் முடி இறக்கக்கூடாது, அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் நோயாளியாக இருந்தால் அல்லது தலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால், தலையில பிரச்சனைனா பேன் உரு உருவாகிறது, சிலருக்கு கடுமையாக பேன் வரும். அப்போ அந்த பேன் பிரச்சனை இருந்தால் அல்லது நோயாளியாக இருக்கிறீர்கள், இந்த நேரத்தில் நீங்கள் தலைமுடியை இஹ்ராம் அணிந்த நிலையில் அகற்றுவதில் குற்றமில்லை. ரைட். ஆனால் அதற்கு பதிலாக நீங்கள் ஃபிதியா கொடுக்க வேண்டும். இஹ்ராம் அணிந்திருக்கிற நிலையில் ஒருவர் நகம் வெட்டி விட்டால் அல்லது அக்குள் முடியை அகற்றிவிட்டால் அல்லது மீசையை மழித்து விட்டால் அல்லது மர்ம உறுப்பில் இருக்கிற உரோமத்தை அகற்றிவிட்டால் அவர் ஃபிதியா கொடுக்க வேண்டும். அந்த அந்த குர்பானி கொடுப்பதற்கு முதல் இது நடந்து விட்டால் அப்போ ஃபிதியா கொடுக்க வேண்டுமா? என்ன ஃபிதியா என்றால் மூன்று விஷயங்களும் சொல்லப்படுது. சியாம், சதகா, நுசுக். இந்த மூன்றில் ஒன்று ஆப்ஷன். கம்பல்சரி ஆர்டராக செய்ய வேண்டும், ஒரு கிரமமாக செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை, ஏதாவது ஒன்றை செய்யலாம். இப்போ நோன்பு பிடிக்கிறது, நோன்பு பிடிக்கிறது என்றால் ஹதீஸில் நம்ம பார்க்கும்போது மூன்று நோன்புகள் பிடிக்க சொல்லியிருக்கிறார்கள் இதற்காக. அல்லது ஆறு ஏழைகளுக்கு உணவு வழங்க சொல்லியிருக்கிறார்கள். ஆறு ஏழைகளுக்கு உணவு உண்ணும்போது ஒரு ஏழைக்கு ரெண்டு கையளவு உள்ள அரிசி அல்லது கோதுமையை கொடுக்க வேண்டும். அப்போ ஒரு ஒரு நிஸ்பு சான்னு சொல்கிறது, அது எவ்வளோன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு சா என்றது ரெண்டரையிலிருந்து மூன்று கிலோவுக்குட்பட்ட அளவை சொல்லுகிறார்கள். ரெண்டரை கிலோ அல்லது மூணு கிலோ. இப்போ நம்ம ரெண்டரை கிலோ என்று எடுத்துக்கொண்டால் அதில் பாதி தான் ஒரு ஏழைக்கு கொடுக்கப்பட வேண்டும். அல்லது மூணு கிலோன்னா அதில் பாதி ஒன்றரை கிலோ ஒரு ஏழைக்கு கொடுக்கப்பட வேண்டும். அல்லது ஒரு ஆடை அறுக்க வேண்டும், ஒரு ஆட்டை அறுக்க வேண்டும். இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை நாம் அதற்கு பதிலாக செய்ய வேண்டும். எதற்கு பதிலாக? இஹ்ராம் அணிந்திருக்கிற ஒருவர் முடியை வெட்டிவிட்டால் அல்லது நகம் வெட்டிவிட்டால் அல்லது உரோமங்களை அகற்றிவிட்டால் என்கிற சட்டத்தை அல்லாஹ் இங்கே சொல்கிறார். ஃபைதா அமின்தும், நீங்கள் பாதுகாப்பு பெற்றால், அதாவது தலையில் அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை என்றால், ஃபமன் தமத்த அபில் உம்ரத்தி இலல் ஹஜ்ஜி ஃபமஸ்தைசரா மினல் ஹதி, அவர் உம்ராவையும் ஹஜ்ஜையும் சேர்த்து செய்கிறார். அதாவது தமத்து அடிப்படையில் ஹஜ் செய்கிறார்.
தமத்து அடிப்படையில் ஹஜ் செய்வது என்றால் எப்படி? இப்போ நம்ம பெரும்பாலும் இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளிலிருந்து ஹஜ்ஜிக்கு போகிறவர்கள் தமத்து அடிப்படையில் தான் ஹஜ் செய்கிறார்கள். ஊரிலிருந்து போகும்போது உம்ராவுடைய நியத்தில் போவது, போய் உம்ராவை முடித்துவிட்டு பிறகு பிறை எட்டில் இஹ்ராம் அணிந்து ஹஜ் செய்வது, இதுதான் தமத்து. இன்னும் ஒன்று இருக்கிறது, உம்ராவையும் ஹஜ்ஜையும் சேர்த்து செய்வது கிரான் என்று சொல்வது. கிரான் என்று அதாவது போகும்போதே உம்ராவுக்காகவும் ஹஜ்ஜிக்காகவும் சேர்த்து நியத்து வைப்பது. அப்போ அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், உம்ராவுக்கு போய் உம்ராவிலிருந்து விடுபடாமல் கண்டினியூவாக ஹஜ்ஜை செய்வார். இப்போ நம்ம உம்ராவுக்கு போய் உம்ராவுடைய காரியங்களை எல்லாம் முடித்துவிட்டு தலையை மழித்து அல்லது பெண்கள் கூந்தலில் ஒரு குறிப்பிட்ட அளவு வெட்டிவிட்டு அவர்கள் இஹ்ராத்திலிருந்து விடுபட்டு விடுவார்கள். திரும்ப இஹ்ராம் அணிவது பிற எட்டில். ஆனால் கிரான் என்றால் உம்ராவை முடித்து கம்ப்ளீட் பண்ண மாட்டார்கள். இஹ்ராமிலிருந்து விடுபட்டு முடி இறக்காமல் கண்டினியூவாக அவர்கள் ஹஜ்ஜை செய்வார்கள். இப்படி செய்கிறவர்கள் கிரான் அடிப்படையில் செய்கிறார்கள். இப்படி யாராவது தமத்து அல்லது கிரான் அடிப்படையில் ஹஜ்ஜிக்கு சென்றால் அவரும் ஹதி கொடுக்க வேண்டும். இங்கே ஹதி என்று சொல்வது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு பிராணியை அறுப்பதாகும். ஒன்று, அவர் ஒரு ஆட்டை அறுப்பார், அல்லது ஒரு மாட்டை அறுப்பார், அல்லது ஒரு ஒட்டகத்தை அறுப்பார், அல்லது ஒரு ஆட்டை அறுப்பார். ஏழு பேர் சேர்ந்து, மேக்சிமம் ஏழு பேர் சேர்ந்து ஒரு மாடு, மேக்சிமம் ஏழு பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகம் என்கிற அந்த குர்பானி அவர் மீது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப தமத்து கிரான் என்கிற அடிப்படையில் ஹஜ் செய்கிறவர்களுக்கு இந்த சட்டம். ஃபமல்லம் யஜித், குர்பானி கொடுக்க வழி இல்லை. நம்ம தமத்து அடிப்படையில் இப்போ இங்கே இந்தியாவிலிருந்து போகிறோம், போய் ஹஜ்ஜை செய்கிறோம், உம்ரா முடிச்சுட்டு ஹஜ்ஜிக்குள்ளே போயிட்டோம். ஏதோ ஒரு அடிப்படையில் எல்லாம் லேசாக்க வேண்டும். உம்ரா அதாவது குர்பானி கொடுப்பதற்கு கொண்டு போன பணம் தொலைந்து விட்டது, பணம் இல்லை இப்போ கையில், க கடன் வாங்குறதுக்கான வசதியும் இல்லை. இப்போ என்ன செய்யலாம் என்றால், அவர் ஃபமல்லம் எஜித், அந்த குர்பானியை கொடுப்பதற்கு ஹதி கொடுப்பதற்குரிய வசதி அவரிடம் இல்லை என்றால், ஃபசியாமு தலாதத்தி ஐயாமின் ஃபில் ஹஜ்ஜி வ சபஅத்தின் இதா ரஜஅத்தும் தில்க அஷரத்துன் காமிலா. அவர் ஹஜ்ஜில் வைத்து மூன்று நோன்புகளும் ஊருக்கு திரும்பிய பிறகு ஏழு நோன்புகளும் மொத்தமாக பத்து நோன்புகள் பூரணமாக அவர் பிடிக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார்.
இப்போ ஹதிக்குரிய வசதி இல்லாத ஒருவர், ஹதிக்குரிய வசதி இல்லாத ஹதி ஹதி என்று சொல்றது குர்பானி, அந்த ஹதியை கொடுப்பதற்கான வசதி இல்லாத ஒருவர் நோன்பு பிடிக்க வேண்டும். அந்த நோன்பில் மூன்று நோன்பைத்தான் அவர் ஹஜ்ஜில் வைத்து பிடிக்க வேண்டும். அந்த மூன்று நோன்பையும் அவர் பிற எட்டு ஒன்பது அதில் பிடிக்கலாம். அல்லது அவர் பெருநாள் தவிர மற்ற ஐயாமு தஷ்ரீக்கிலே அந்த நோன்பை இன்ஷா அல்லாஹ் பிடித்து கொள்ளலாம், மூன்று நோன்பு. அல்லது அங்கே மக்காவில் நிற்கிற போது அந்த மூன்று நோன்பையும் அவர் பிடித்து கொள்ளலாம். ஊருக்கு வந்ததும் ஏழு நோன்பு பிடிக்க வேண்டும். அந்த ஏழும் தொடராக பிடிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை, அவருடைய வசதிக்கேற்ப பிடித்து, ஆனால் மொத்தமாக பத்து நோன்புகள் அவர் பிடித்தால் அது அந்த குர்பானிக்கு ஈக்குவலாக ஆகிவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலும் கூட அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இஸ்லாத்தின் இலகுத்தன்மையை நம்மால் இனம் கண்டு கொள்ள முடிகிறது. இந்த சட்டம் ஹதியுடைய சட்டம், ذَلِكَ لِمَنْ يَكُنْ أَهْلُهُ حَاضِرِ الْمَسْجِدِ الْحَرَامِ, அல் மஸ்ஜிதுல் ஹராம் ஏரியாவுக்குள் இருக்கிறவர்களுக்கு உரியதல்ல என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப இந்த குர்ஆன் வசனத்தை அடிப்படையாக வைத்து அதிகமான உலமாக்கள் மக்காவில் வாழக்கூடியவர்கள் இஃப்ராத் அடிப்படையில் தான் ஹஜ் செய்வார்கள் என்று சொல்கிறார்கள். இஃப்ராத் அடிப்படையில் என்று சொன்னால் ஹஜ் மட்டும், ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜுடைய நியத்து மட்டும் வைத்து கொண்டு செல்வார்கள். அவர்கள் ஹதி கொடுப்பதில்லை. அவர்களுக்கு இஃப்ராத் அடிப்படையில் செய்ய, வெளியே உள்ளவர்களும் இஃப்ராத் அடிப்படையில் போகலாம். ஆனால் வெளியுள்ளவர்கள் தமத்து அடிப்படையிலையும் போகலாம், கிரான் அடிப்படையிலையும் போகலாம். ஆனால் மக்காவுக்கு உள்ளே வாழுகிற அந்த மக்கள் இஃப்ராத் அடிப்படையில் மட்டும்தான் போக வேண்டும் என்கிற கருத்தை உலமாக்கள் இங்கே சுட்டிக்காட்டிவிட்டு, அல்லாஹு தாலா இறுதியாக வத்தகுல்லா வஅலமு அன் அல்லாஹ ஷதீதுல் இகாப், அல்லாஹுவை தக்வா செய்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹு தாலா கடுமையாக தண்டிக்கக்கூடியவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப இந்த இபாதத்தினுடைய நோக்கம், இங்கே சொல்லப்பட்ட இபாதத்துகளினுடைய நோக்கம் தக்வா தான். அதே நேரத்தில் அல்லாஹுடைய சட்டங்களை மீறுகிறவர்கள் அல்லாஹுடைய தண்டனையை பயந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அல்லாஹு தாலா இங்கே நமக்கு உணர்த்துகிறான். தொடர்ச்சியாக ஹஜ்ஜுடைய விஷயங்கள் வருகின்றன. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்புகளிலே அதை பற்றி நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாம் கற்றவற்றை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க நமக்கு தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.